சூப்பரான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. மணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏதாவது பண்ணி சமாளிக்க வேண்டிதான், இந்த அளவுக்கு இறங்கிட்டீங்களா, இப்போன்னு பார்த்து என்னோட மருமக எங்கே போனா அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி வந்து பார்க்குறாங்க. மாயா இங்கே இருக்கிற மாதிரியே தெரியல, அப்போனா வேற ஏதோ ஒரு காரணம் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு மணி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. மச்சான் எதுவாக இருந்தாலும் அமைதியாக இருங்க, இந்த விசாரணையை நான் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு இதில் துளி கூட வந்து விருப்பமே இல்லை. மகாலிங்கத்தை பற்றி எனக்கு தெரியும், சாருமதி பத்மா இவங்களோட ஆசை எல்லாமே எனக்கு தெரியும்னு மணி வந்து பிச்சு உதறாங்க. சிவராமனும் பக்கத்து மூலமாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. என்ன மகாலிங்கம், என்ன புதுசு புதுசாக தினுசு தினுசாக வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சாமியாக வந்து கோவமாக பேசுகிறாங்க. என்னங்க நான் தந்தையாக வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், நானும் என் பையனுக்கு அப்பாவா நின்று தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீ பண்ணுற சதி பித்தலாட்ட வேலையெல்லாம் இங்கே இருக்கிற யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் முக்கால்வாசி பேருக்கு வந்து தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப ரகுராம் இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எதுவுமே புரியாமல் நின்றுட்டு இருக்காங்க. நீங்கள் பேசுறது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா? என் பொண்ணுக்கு யார் இப்போ வாழ்க்கை கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வாழ்க்கை தானே, அதுக்கு தான் சரவணன் இருக்கான்ல அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னடா அது இவ்வளோ நேரம் நம்ம சதி திட்டம் போட்டு வச்சிருந்ததெல்லாம் பத்மாவோட வீட்டுக்காரன் எல்லாத்தையும் வந்து வீணாக்கிடுவான் போலயே. பார்வதி பத்மா ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னு சொன்னோன்னே என்னங்க நினச்சி பேசிகிட்டு இருக்கீங்க, அவர் மனசை பற்றி புரிஞ்சுக்கிட்டு பேசணும்ல. ஆல்ரெடி சீனு எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கான்னு இங்கே இருக்கிற எல்லாருக்குமே நல்லா தெரியும். அவன் நிதானம் இல்லாமல் இருக்கான். முதல்ல சாருவை எங்கே பார்த்தீங்க, யார் பார்த்தது அப்படின்னு அந்த இடத்துல வந்து நம்ம மணி வந்து பிச்சு உதறாங்க. மணி வந்து கேட்ட உடனே நான் தான் பார்த்தேன். எந்த ரூமில் பார்த்தீங்க அதை சொல்லுங்க. சீனு ரூமில் தான் பார்த்தேன். அப்போனா சீனு ரூமில் சாருமதிக்கு என்ன வேலைன்னு தெரிஞ்சுக்கலாமா? அப்போனா இதுலேருந்தே வந்து தெரிய வேணாமா ரகுராம் அப்படின்னு சொல்கிறப்ப என்னதுடா அது மணி வந்து ஆட்டத்தையே வந்து கலைச்சி விட்டுருவான் போல இருக்கேன்னு சொல்லி யோசிக்கும் போது சிவராமனும் கடுப்பாயிட்டாங்க. ஆமாண்ணே, இதை அடிப்படையிலேருந்து பார்க்கணும். சீனு நிதானமாக இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் சீனு எங்கே போயிருக்காப்புல? தன்னோட ரூமுக்கு தான் போயிருக்காங்க. அங்கே மாயா இருந்திருப்பாங்கன்னு நினச்சிருக்கான், மற்றபடி எதுவுமே இல்லை. சீனு கிட்ட சொல்லியிருக்கலாம்ல சாருமதி அப்படின்னு சொல்கிறப்ப ஐயோ என் பக்கம் பந்தை திருப்பி விட்டுட்டாங்களே, இப்போ நான் என்ன சொல்லுவேன் ஏது சொல்லுவேன்னு தெரியலங்கிற மாதிரி சாருமதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சாருமதி சொல்லுமா, நீங்கள் சாருமதியை தவிர வேற யாருமே பேசக்கூடாது. சீனு நிதானம் இல்லாமல் இருந்திருக்கா, எல்லாம் ஓகே தான். சாருமதி இப்போ நீ பேசு அப்படின்னு சொல்லும்போது நீ தெளிவாக தானே இருந்திருக்க, இல்லை நீ நிதானம் இல்லாமல் இருந்திருக்கன்னு இப்போ புதுசு புதுசாக வந்து சாக்கெல்லாம் சொல்ல போறியா? இவ சொன்னாலும் சொல்லுவான்னு ரமணி பாட்டி வந்து பேசுகிறாங்க. அதான் என் மாப்பிள்ளை கேள்வி கேட்குறாருல, சொல்ல வேண்டியதானே. அப்பா ஏதாவது ஒன்று பண்ணுங்கப்பா, இப்போ நான் என்னத்தை விளக்கம் வந்து கொடுக்க முடியும்?
சாருமதி கட்டியிருக்கிற புடவையை பார்த்தீங்களா? இது என்னோட மருமகளோட புடவை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த புடவை எதுக்கு நீ கட்டிக்கிட்ட? ஏங்க இதே டிசைனில் வேற ஒரு புடவை வந்து இருக்குங்க. மாயா சாருமதிக்கும் ஒரே மாதிரி தான் புடவை வந்து இருக்குது. அப்போனா இங்கே கன்ஃபியூஷன் தான் ஆகிருக்கு. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் இதை நீங்கள் அடுத்த கட்டத்துக்கெலாம் கொண்டே போகக்கூடாதுன்னு மணி தன்னோட வாதத்தை முன்னாடி வந்து சூப்பராக வந்து வைக்கிறாங்க. மணிக்கு ஆதரவாளர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், மணி சொல்கிறதும் நியாயமாக தான் இருக்குது. ஏதோ அந்த பையன் நிதானம் இல்லாமல் இருந்திருக்கான். அப்படி இருந்தும் தன்னோட ரூமுக்கு தானே போயிருக்கான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதெல்லாம் பார்த்தா உண்மை போலயே தெரியலேன்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்களாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னையா இது எல்லாம் பொய்ன்னு சொல்கிறீங்களா? என் பொண்ணுக்கு நியாயம் வேணும்னு நான் கேட்டது தப்பான்னு சொல்லி மகாலிங்கம் அழுது உட்காந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கடவுளே, இந்த இதெல்லாம் என்னால் காது கொடுத்து கேட்கவே முடியல. இது மாதிரிலாம் ஒரு விஷயம் நடந்திருக்கலாம். ஆனால் அதுக்குன்னு இப்படி எல்லாமா கேள்வி கேட்பீங்க? இதை நான் எங்கே கொண்டு போய் வந்து சொல்லுவேன்னு சொல்லிட்டு தூணை வந்து பிடிச்சிக்கிட்டு அப்படியே அழுவ வராமல் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க மகாலிங்கம். எனக்குன்னு யார் இருக்கா? என் பொண்ணை இப்படியெல்லாம் வந்து கேள்வி கேட்குறீங்களே. மகாலிங்கம், ஓவராக வந்து சீன்லாம் போடாதீங்க. இங்கே கேட்குற கேள்விக்கு மட்டும் விளக்கம் கொடுத்தா போதும். எதுக்கு ஏன் நீ அழுவுற? அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்துக்குமே காரணம் மச்சான் இந்த மகாலிங்கம் தான் அப்படின்னு நம்ம மணி வந்து பேசுகிறாங்க. இவன் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஏன் இப்படியெல்லாம் வந்து சொல்கிறேன்னா, இப்படி சீனு இருக்கானே, இந்த நிலைமைக்கு கூட காரணம் மகாலிங்கம் தான். என்ன சொல்கிறீங்க சம்பந்தி, நான் காரணமா அப்படின்னு சொல்கிறப்ப சிவராமன் கடுப்பாயிட்டாங்க. யோ, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க? இது எல்லாத்துக்கும் நீ தானேயா காரணம், நீ தானே வாங்கி கொடுத்த. அதுக்குன்னு நான் தான் வாங்கி கொடுத்தேங்கிறதுக்காக என்ன ஆதாரம் வச்சுருக்கீங்க? இப்படி தேவையில்லாமல் உங்கள் வீட்டு பையனை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு மாயா உங்களுக்கு எல்லாம் பிடிச்ச மாதிரி வீட்டில் மருமகளாக இருக்கா, அதுக்காக ஏன் பொண்ணை இப்படியெல்லாம் வந்து பேசுறீங்களே, இவன் தானே காரணம். இது ரெண்டு பேரும் நாங்கள் சாட்சி சொல்லிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இவன் என்ன இஷ்டத்துக்கு வந்து வாய் இருக்குன்னு வந்து பேசிகிட்டு இருக்கியா? அதெல்லாம் இருக்கட்டும், என்னோட மருமக இப்போ எங்கே இருக்கா தெரிஞ்சுக்கலாமா? வீட்டில் இது மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் தனாவையும் காணோம். ஏன் மாப்பிள்ளை எங்கே போனாங்க? மாப்பிள்ளை எங்கே? அவர் எதுவாக இருந்தாலும் முடிவு சொல்லட்டுங்கிற மாதிரி மணி வந்து சொல்கிறாங்க. மாப்பிள்ளையும் காணோம். பார்த்தீங்களா மச்சான், இங்கே முக்கியமான ஆள் வந்து இல்லை, மாயா வெளியில் போயிருக்கா. மாயா வெளியில் போயிருக்கானா மாப்பிள்ளையும் காணுமே, அப்பனா அவங்க ரெண்டு பேருக்கும் என்னங்கிற மாதிரி பத்மா வந்து கேட்டுருந்தோன்னே கடுப்பாயிட்டாங்க. அப்படியா, இதை என் முன்னாடி வந்து கேளு பத்மா, நான் உனக்கு சிறப்பான பதிலடி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் முடியாது அண்ணா, இங்கே என்னென்னமோ வந்து நடந்துக்கிட்டு இருக்குன்னா நீங்கள் தானே தெளிவான முடிவெடுக்கணும். எங்கள் அண்ணன் பேசட்டும் எதுவாக இருந்தாலும், நீங்கள் யார் பேசுறதுக்கு? அக்கா சும்மானு இருக்க மாட்டியா? அதான் மணிமாமா பிச்சு உதறாருல. இப்போதைக்கு மாயா எங்கே இருக்கா? தனாவை காணோம், சரவணனை காணோம், இங்கே சூழ்ச்சி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ என் பையன் வேற நிதானம் இல்லாமல் இருக்கான். இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம எந்த விதமான முடிவும் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சாருமதியோட அப்பா யோசிக்கிறாங்க, என்னடா அது நம்ம இத்தனை மாதம் வந்து போட்டு வச்ச திட்டத்தை எல்லாத்தையும் தவிடுபடியாக்குறானே அப்படின்னு சொல்கிறப்ப வேற வழியே இல்லை, நம்ம பொண்ணுக்காக நம்ம தான் அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து செஞ்சாகணும். சரி நான் வந்து ட்ராமா ஆடுறேன்னு எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் ஒட்டுமொத்த பேருக்கு முன்னாடியும் காலில் வந்து விழுவுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து காலில் வந்து விழுவுறாங்க. விழுவுறது மட்டும் இல்லாமல் எனக்கு நியாயம் மட்டும் தான் வேணும், என் பொண்ணுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லிட்டு என்னை வந்து தூக்குங்க, அது வரைக்கும் நான் எந்திரிக்கவே மாட்டேன். என் பொண்ணுக்கான ஒரு நியாயமான விஷயத்தை கேட்குறப்ப கூட இந்த மணி ஒரு பக்கம் என்னென்னமோ கேள்வி கேட்குறாங்க. இங்கே எல்லாரையும் வந்து தசை திருப்பி இப்போ இவ்வளோ நேரம் வந்து நான் சொன்னது தான் சரின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு மணி சொன்னது தான் சரின்னு நிரூபிக்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப நான் என்ன பண்ணுவேன், எனக்கு இதை விட்டால் வேற வழி தெரியல. நான் அப்படி என்னையா வந்து பொய் சொல்லிட்டேன், என் பொண்ணுக்கு நல்ல விதமாக ஒரு வாழ்க்கையை அமைச்சு தரணும்னு ஆசைப்பட்டது ஒரு குத்தமா அப்படின்னு அவர் பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரியே பேசிகிட்டு இருக்காப்புல. இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இங்கே நீ சொல்கிறதெல்லாம் நடக்கவே நடக்காது, மாயா வரட்டும், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து நிற்கிறப்ப மகாலிங்கம் வந்து யோசிக்கிறாப்புல, இனிமேட்டு இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. கதவை வந்து லைட்டாக சாத்திட்டு அப்படியே வந்து புடவையை தூக்கி போடுறாங்களே அந்த இடத்துல. என்னையா அந்த அப்பா இப்படியெல்லாம் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கான், நீங்கள் எனக்கு என்னன்னு வந்து பேசிகிட்டு இருக்கீங்களே. மாமா எல்லாத்தையும் அவன் தசை திருப்புறான் மாமா, முதல்ல அவனை வந்து காப்பாற்றணும், நீ வேற அவன் கதவை கூட சரியாக தாப்பா போட்டிருக்க மாட்டான், இவங்க எல்லாரும் போட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அண்ணா அண்ணான்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் பின்னாடியே வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து என்னடா அது இப்படியெல்லாம் முடிவெடுக்கிறீங்கன்னு சொல்லி கதவை தொட்ட உடனேயே தாப்பா வந்து லைட்டாக வந்து திறக்குது. அப்பன்னு பார்த்து மகாலிங்கத்தை கூட்டிகிட்டு வராங்க. இங்கே என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க? இல்லை, நாங்கள் இந்த வீட்டை விட்டு போகிறோம், எங்களுக்கு எந்த முடிவாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்கிறோம், என்ன பண்ணுறது, இவர் நல்லபடியாக எல்லாம் அமைச்சு தரேன்னு சொன்னாங்க, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ இப்படியெல்லாம் ஆகிப்போச்சு, எங்களுக்கு கவலையே இல்லை, நீங்கள் சீனுவையே வந்து நல்லவர் நினச்சிக்கங்க, நானும் எங்கள் அப்பாவும் இந்த வீட்டை விட்டு போகிறோன்னு சாருமதியும் மகாலிங்கமும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லைன்னா நம்ம தானே அவளுக்கு வாக்குறுதி கொடுத்துருந்தோம், இப்போ என்னென்ன பண்ண போறீங்க? டே சீனு சொல்லுடா, நீ என்ன விளக்கத்தை வந்து கொடுக்க போற? அச்சச்சோ மாயா வந்து படித்து படித்து சொன்னாலே இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப தனா வந்து வருவாங்க. தனா வேற லெவலில் மாஸ் பண்ணி அங்கே எல்லாத்தையும் வந்து சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி இருந்தாலும் நம்ம மாயாவுக்கு ஆதரவா, சீனுக்கு ஆதரவா, மணி இவ்வளோ நேரம் பேசுனதுக்கு போராட்டத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு விடை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் வருவாங்களா இல்லையான்னு பார்ப்போம். ஒரு பக்கம் மகாலிங்கம் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப முதல்ல எங்கள் அண்ணனுக்கு நான் தண்ணியை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தண்ணி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ மகாலிங்கத்துக்கு சாதகமாக வந்து எல்லாரும் வந்து பேசுறதுக்காக தான் இப்படிப்பட்ட ட்ராமா வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் நீங்கள் எதுமோ வந்து பண்ணுறீங்க, ஆனால் நமக்கு சாதகமாக ஆகுமா? ஆகும் ஆகும் நிச்சயம், அதுக்காக தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன். ரகுராம் கிட்ட வந்து பேசுகிறாங்க.
நீங்கள் ஏகப்பட்ட விஷயத்துக்கு ஆதரவாக வந்து சொல்லியிருக்கீங்க, அதுக்கெல்லாம் நாங்கள் எல்லாருமே கட்டுப்பட்டிருக்கோம். இந்த விஷயத்துக்கு நீங்கள் என்ன முடிவையாக எடுக்க போகிறீங்க அப்படின்னு ரகுராம் கிட்ட வந்து கேட்கும்போது, எதுவாக இருந்தாலும் அமைதியாக இருங்க, எல்லாரும் இந்த வீட்டில் வந்து இருக்கணும், அதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் பேச முடியுங்கிற மாதிரி பேசுகிறப்ப, அப்போனா இவ்வளோ தூரம் நான் போராடினதுக்கு அர்த்தமே இல்லையா, சரியா நான் திருப்பியும் ரூம்குள்ளே போகிறேன்னு மகாலிங்க வந்து நாடகத்தை ஆரம்பிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.